வணக்கம். அடுத்து இந்த சந்திப்பிழை அப்படின்னு ஒன்று அடிக்கடி கேட்குறாங்க. சந்திப்பிழையை நீக்கம் செய்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். இப்போது சந்திப்பிழை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இரண்டு வார்த்தைகளுக்கு இடையே இக்கு இக்கு இச்சி இத்து இப்பு இந்த நாலு மெய்யெழுத்தும் ரெண்டு வார்த்தைகளுக்கு இடையே வரலை அப்படின்னா அது சந்திப்பிழை. அந்த ரெண்டு வார்த்தைகளுக்கு இடையில் நம்ம எந்தெந்த இடத்துல இந்த இக்கு இச்சு இத்து இப்பு சேர்க்குறோமோ அது சந்திப்பிழை நீக்கும். இந்த இக்கு இச்சு இத்து இப்புக்கு வல்லினம் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். வல்லினம் அதுதான் வலி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வலி மிகு இடம், வலி மிகா இடம், வலி மிகு இடம், வலி மிகா இடம், அதான் சந்திப்பிழை. வலி வலி மிகு இடம், இன்னொன்று வலி மிகா இடம். இப்போ சந்திப்பிழை அப்படிங்கிறது என்னென்னா, ரெண்டு வார்த்தைகளுக்கு இடையில் சந்திக்கும் பொழுது அதை இணைக்கக்கூடிய மெய்யெழுத்து அதுதான் இந்த வல்லினம். வல்லினங்கிறது கசட தபர, அதில் இட்டு இர்றும் வார்த்தைகளுக்கு இடையில தான் வருமே தவிர இரண்டு வார்த்தைகளுக்கு இடையில வராது. ஒரே வார்த்தைக்குள்ள வெட்கம் அப்படின்னா அந்த இடத்துல இட்டு வரும், வெறுப்பு அப்படின்னா அந்த இடத்துல இரு வரும். அதை விட்டுட்டு ரெண்டு வார்த்தைகளுக்கு இடையில் அந்த இட்டும் இர்றும் வராது. நம்முடைய நோக்கம் என்னென்னா, இரண்டு வார்த்தைகளுக்கு இடையில், அதாவது நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில் இக்கு இச்சி இத்து இப்பு வந்திருந்துச்சு அப்படின்னா அது சந்திப்பிழை இல்லைன்னு அர்த்தம். வரலைன்னா அது சந்திப்பிழை. சந்திப்பிழையை நீக்குவதற்கான ஒரு வேலையை தான் நம்ம வினாத்தாளில் பார்க்குறோம். அதுதான் வல்லினம் மிகும் இடமும் கூட, வலி மிகு இடம் அப்படிங்கிறது அதுதான். வல்லினம் என்றாலும் சந்தி எழுத்துக்கள் என்று சொல்லக்கூடிய இந்த இக்கு இச்சு இத்து போ என்பதும் ஒன்று தான்.
இது நல்ல தமிழ் எழுத வேண்டுமா அப்படிங்கிறதும் நிறைய பேருக்கு இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கு இடையில் எங்கே இக்கு போடுறது, எங்கே இச்சு வர்றது, எங்கே இத்து போடுறது, எங்கே இப்பு போடுறதுன்னு தெரியல அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்களே, அதுக்கும் இது பயன்படும். டிஎன்பிஎஸ்சி மற்றும் குரூப் 1, 2 போன்ற சந்திப்பிழையை அல்லது வல்லினம் மிகு இடம் மிகா இடம் அப்படிங்கிறத பற்றி பேசுவதற்கும் இது பயன்படும். ரொம்ப எளிமையான விஷயந்தான். ரெண்டு வார்த்தை எடுத்துங்க. இப்போது கடைக்கு கடைக்கு போனான் அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ இதில் முதல் வார்த்தை கடைக்கு நிலைமொழி, அடுத்துள்ள வார்த்தை போனான் வருமொழி. கடைக்கு என்பது நிலைமொழி, போனான் என்பது வருமொழி. இதுக்கு ரெண்டுக்கு இடையில இக்கு வருமா, இச்சு வருமா, இத்து வருமா, இப்போ வருமா அப்படிங்கிறது தான் வல்லினம் மிகு இடம் அல்லது சந்திப்பிழை. ரொம்ப எளிமையான விஷயந்தான். நிலைமொழியினுடைய இறுதியில் பாருங்கள். நிலைமொழியுடைய இறுதியில் என்ன இருக்குது? இப்போ கூ இருக்குது. அந்த கூவில் என்னென்ன எழுத்து இருக்குது? இக்கு கூட்டல் ஊ இருக்குது. அப்போ ஊ என்பது தான் இறுதி எழுத்து. வருமொழி முதல்ல என்ன இருக்குது? போனான் இருக்குது. போ போ அப்படிங்கிறதுல என்னென்ன எழுத்து இருக்குது? இக்கு கூட்டல் ஓவனாக இருக்குது. அப்போ நிலைமொழி இறுதியில் உயிரெழுத்து வருது. வருமொழி முதல்ல இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த நாலில் ஒரு வல்லினம் வருது. அப்படி வந்தால் அந்த மெய்யெழுத்து மிகும், அவ்வளோதான். நிலைமொழி இறுதியில் உயிரெழுத்து வந்து வருமொழி முதல்ல இக்குலேயோ இச்சிலேயோ இத்துலேயோ இப்புலேயோ ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த மெய்யெழுத்து இதுக்கு இடையில வரும். இதுக்கு தான் விதி இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் தசதப மிகும். அது நமக்கு தெரிய வேண்டாம், நல்லா தெரிஞ்சுங்க. நிலைமொழி இறுதியில் உயிரெழுத்து வரணும். 12 உயிரெழுத்தில் ஏதாவது ஒரு உயிரெழுத்து வரணும். வருமொழி முதல்ல இக்கு, இச்சி, இத்து, இப்பு இந்த 4 மெய்யெழுத்தில் ஏதாவது ஒரு மெய்யெழுத்தில் ஆரம்பிச்சிச்சுன்னா அந்த மெய்யெழுத்து இந்த ரெண்டுக்கும் இடையில வரும். அதுதான் சந்திப்பிழை நீக்கிறது, அதுதான் வல்லினம் மிகிறது. நன்றி. இதில் என்ன முக்கியம்னா, வல்லினம் வருவது எளிமையான ஒன்றாக நாம் கற்றுக்கிட்டாலும் கூட எங்கெங்கெல்லாம் வல்லினம் வராது என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னொரு உதாரணம் கூட சொல்கிறேன். இப்போ வந்து கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு வருது. இப்போ கேட்டு ஏன் இந்த வார்த்தை சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது அடுத்த அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எடுத்துங்க. கேட்டு கொள்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எடுத்துங்க. இது நிலைமொழி வந்து டூவில் முடியுது. டூவில் வந்து எட்டு கூட்டல் ஊ இருக்குது. ஊ என்பது உயிரெழுத்து. வருமொழி முதல்ல கோ இருக்குது. அது வந்து இக்கு கூட்டல் ஓ, ஓ இல்லை ஓ ஆரம்பிக்குது. இப்போ நிலைமொழியில் உயிரெழுத்து முடிஞ்சு வருமொழியில் இக்கு இச்சு இத்து இப்பு இந்த நாலில் ஒன்று ஆரம்பிச்சிருந்துச்சுன்னா அதனுடைய மெய்யெழுத்தை தோன்றுங்கிறதான் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு எழுதும். இதுதான் சந்திப்பிழை நீக்கிறது. மற்றதெல்லாம் அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். எந்த இடத்துல இந்த இட்டு இந்த வல்லினம் அல்லது சந்திப்பிழை நீக்க முடியாமல் இக்கு இச்சு இத்து இப்பு வராத இடங்கள்லாம் இருக்குது. அது வல்லினம் மிகா இடம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது எளிமையான விஷயந்தான், புரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.